முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே ஒருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவே நான் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், நான் இப்போ பாருங்கள் நார்த் இந்தியாவில் இருக்கேன். நிறைய பேர் இந்த சந்தன குங்குமம் வந்து நெத்தியில் இட்டுன்னு இருக்கான். ஸோ ஒருத்தர் கேட்குறார், எனக்கு வந்து சந்தன குங்குமம் ஏன் இடுறோம் அப்படின்னு கேட்கும்போது இன்னொருத்தர் அதுக்கு பதில் சொல்கிறார், இது வந்து சுவாமியினுடைய பிரசாதம்ங்கிறார். அப்போ சுவாமியினுடைய பிரசாதம் சரி, அதுதான் நம்ம பிரசாதம் சாப்பிட்றோமே, எதுக்கு நெத்தியில் இடுறோம்னு கேட்குறாங்க. இப்போ அதற்குண்டான விளக்கங்கள் எல்லாத்துக்கும் புரியிற மாதிரி நம்ம சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாகவே சாதனா அப்படின்னு சொல்கிறாங்க. சுவாமியினுடைய ஆன்மீகத்தில் நாம் சில சாதனைகளை பண்ணணும். சாதனா அப்படின்னு சொல்லலாம், ப்ராக்டிஸ்ன்னு இதை இங்கிலீஷில் சொல்லலாம், பழக்க வழக்கம்னு இதை நம்ம வந்து தமிழில் சொல்லலாம். இந்த சாதனா அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம என்ன சாதனை பண்ணணும்? தியானம்ங்கிற ஒரு சாதனை, பூஜைங்கிற ஒரு சாதனை, அர்ச்சனைங்கிற ஒரு சாதனை, வணங்குறதுங்கிற ஒரு சாதனை, நமஸ்காரங்கிற ஒரு சாதனை, பக்திங்கிறது ஒரு சாதனை, இப்படி எல்லாத்துக்கும் பேர் சாதனா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போது சக்தி சாதனா அப்படின்னு சொன்னால் அம்பாளுக்கு பண்ணக்கூடிய சாதனை, விஷ்ணு சாதனா அப்படின்னா விஷ்ணுவுக்கு பண்ணக்கூடிய சாதனை, சிவ சாதனா அப்படின்னா சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய சாதனை. இப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு சாதனாஸ்னா ஒரு விதமான வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்கிறோம். இந்த உடம்பு பார்த்துட்டேல் அப்படின்னா மச்சம், மாமிசம், எலும்பு எல்லாமே அடங்கிய இந்த உடம்பு. உலகத்திலே பேர் அதிசயம்னா நம்மளுடைய உடம்பு தான். இறைவனுடைய படைப்பில் நம்மளுடைய உடம்பு, நம்மளுடைய மூளை, நம்மளுடைய செயல்பாடுகள் தான் அதிசயமானது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. இப்போது இந்த உடம்பை சுத்திகரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் சொன்ன மாதிரி நம்ம ஜலங்களில் போய் கங்கை, யமுனை, சைவ கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி புண்ணிய நதியிலேருந்து குளிச்சுட்டு நம்ம அந்த உடம்பை சுத்தி பண்ணுறோம், மனசையும் சுத்தி பண்ணுறோம். ஆனால் இந்த உடம்புக்குன்னு ஒரு கர்ம வினை அப்படிங்கிறது. இந்த கர்ம வினை எங்கே அமைச்சிருக்கோம்னா நம்ம தலையில் எழுதியிருக்குமா, இல்லை தலை எழுத்து அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த தலையில் எழுதினதை மாற்றக்கூடிய ஒரே சக்தி என்னென்னா, இந்த சாதனைகளில் ஒரு பழக்கமானது பஸ்மக, பஸ்மன விபூதி, சந்தனக சந்தனம், குங்குமம், ஹரித்ரா குங்குமகன்னு குங்குமம், இந்த மூன்றுக்கும் ஒரு பெரிய சக்தி வந்து இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தலையெழுத்துன்னு நம்ம சொல்கிறோம், இதை லாபி லிக்கிதம்னு சொல்லுவாங்க, தலையில் எழுதியிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த தலையில் எழுதியிருக்கிறத மாற்றுறது யார்கிட்ட இருக்குது? சிவபெருமான்ட்ட. நன்றுடையானே தீயதே இல்லானே நரைவெள்ளேறி ஒன்றுடையானே உமையொரு பாகம் உடையானே சென்றடையாத திருவுடையானே சிராப்பள்ளி குன்றுடையானே கூரை என் உள்ளம் குளிருமே. நல்லது செஞ்சு நல்லதெல்லாம் பண்ணுறோம். இப்படி நல்லது பண்ணுறதுக்கு ஒரு சாதனைன்னு பேர். சத்தியத்தை கடைபிடிக்கிறதுக்கு ஒரு சாதனை. இப்படி சாதனை இருக்கும்போது ஒரு மனிதன் தெய்வ சாதனையிலும் தன்னுடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய சில நல்ல விஷயங்களையும் எடுத்து செஞ்சாலே வெற்றி தான்.
அப்போது இந்த இடத்துல விபூதி நீங்கள் பூசும்போது அது பேர் திரிபுன்றம்னு பேர். அதுக்கு சிவசாதனான்னு பேர். சந்தனத்தை கோபி சந்தனம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அது விஷ்ணு சாதனான்னு பேர். குங்குமத்தை வைக்கிறதுக்கு சக்தி சாதனான்னு பேர். புரியுறது இல்லையா? சிவசாதனா, விஷ்ணு சாதனா, சக்தி சாதனா அப்படின்னு பேர். நம்மளுடைய இந்த உலகத்தில் ஒரு காரியம் பிறக்கிறது அப்படின்னு சொன்னால் அது வந்து விஷ்ணுவுடைய ஸ்திதி, அதாவது பிறக்கிறது நடக்கிறது அப்படின்னா பிறப்பு பிரம்மாட்ட இருக்குது, நடத்தல் அப்படிங்கிறது விஷ்ணுகிட்ட இருக்குது. அப்போ விஷ்ணு பகவானுடைய பூர்ண ஸ்திதியில் நல்லபடியாக எல்லாம் நடக்கணும்னா சந்தனம் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது நம்மளுடைய தலையில் எழுதி இருக்கக்கூடிய சில கூற்றுகளை மாற்றும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குங்குமம். அதை நடக்கிறதுக்கு ஒரு சக்தி நமக்கு வேணும். அதுக்கு இந்த குங்குமம் ரொம்ப விசேஷம். இது சக்தி சாதனைன்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்துட்டு அப்படின்னு சொன்னால் சிவசாதனை. நம்மளுடைய பிறவி பிணியை போக்கக்கூடிய அற்புதமாக மந்திரமாவது நீர், வானவர் காண்பது நீர், சுந்தரமாவது நீர், தெளிக்கப்படுவது நீருன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி திருநீற்று மகிமை, திருநீற்றினுடைய சிறப்புகள் சொல்கிறது. விபூதிக்கும் அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு, சந்தனத்துக்கும் அவ்வளோ மகத்துவங்கள் உண்டு. அதனால தான் காப்பு சாத்துறாங்க. எந்தெந்த சந்தனம்லாம் நம்ம வச்சுக்கலாம். அரைச்ச சந்தனத்தை மந்திரம் சொல்லி ஜெபிச்சு நெத்தியில் இட்டுக்கலாம். சுவாமிக்கு முகத்தில் காப்பு போட்டதை எடுத்து வச்சுக்கலாம். சாமிக்கு இரவு வச்சு காலையில் எடுத்து சாப்பிடலாம். இதெல்லாம் சந்தனம். குங்குமம் பூஜை பண்ணது, அம்பாளுக்கு பூஜை பண்ணது, சுமங்கலினால கையில் கொடுத்தது, பெரியவங்கனால நமக்கு வைக்கக்கூடியது, மனைவி கணவர்னால் நமக்கு வைக்கக்கூடியது, இதெல்லாம் ரொம்ப விசேஷம் குங்குமத்தில். விபூதி சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள், யோகிகள் பயன்படுத்தி சிவபெருமானுக்கு அபிஷேகம் அலங்காரம் பண்ணி சுவாமிகிட்ட பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணி கிடைக்கக்கூடிய எல்லா விபூதிக்கும் மகத்துவம் ஜாஸ்தி. எருவுனால கிடைக்கக்கூடிய விபூதி, விராஜா ஹோமம் பண்ண விபூதி, இந்த மாதிரி விபூதிக்கு அவ்வளோ பலன்கள் உண்டுன்னு நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த மூன்று சாதனைகள் நம்ம லைஃப்பில் இருந்துட்டா, குங்குமத்தில் துர்காலட்சுமி சரஸ்வதியை பூஜை பண்ணி வைக்கும்போது திரிசக்தி நமக்கு கிடைச்சிடுறது. அதே போன்று விபூதியில் ருத்ரனுடைய அனுகிரகமும் சந்தனத்தில் விஷ்ணு பெருமானுடைய அனுகிரகமும் நம்மளை கிடைக்கிறது. இது என்னன்னா நம்மளுடைய ஜென்மாந்திர பாபத்தையும் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அற்புதமான சக்தி இதில் இருக்குது. இதை ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்குது. உடம்புல இருக்கக்கூடிய சக்கரா வந்து ஆக்டிவேட் ஆகும், நம்மளுடைய தெய்வ சக்தி கூடும். இதுதான் பெரியவங்க சொல்கிறாங்க. நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.